ஆலமரக் காதலின் ரகசியம். ரவி தனது அந்த சிறைச்சாலையில் குளிர்ந்த தரையில் அமைதியாக அமர்ந்திருந்தான். அவனது விரல்கள் கரடுமுரடான சிமெண்ட் தரையில் கண்ணுக்கு தெரியாத வடிவங்களை கண்டறிந்து கொண்டிருந்தன. உயரமாக கட்டப்பட்ட ஜன்னல் வழியாக வடிகட்டப்பட்ட மங்கலான ஒளி அவனது சோர்வடைந்த முகத்தை வெளிச்சப்படுத்தியது. அவன் அப்பாவிதான் என்றாலும் இந்த சிறை சுவர்களுக்கு பின்னால் பல ஆண்டுகள் கழித்துள்ளான். அவனுக்கு வழங்கப்பட்ட இந்த அநீதியின் சுமையை தாங்கியும் உள்ளான். ஆயினும் கூட அவனது அந்த சிறைவாசத்தின் இருளுக்கு மத்தியில் ஒரு ஒளி எப்போதும் பிரகாசமாக பிரகாசித்தது. அது மீனா, அவனது காதலி. அவன் மீண்டும் சுவரில் சாய்ந்தபோது ரவி கண்களை மூடினான். நினைவுகள் அவனது மனதில் நிரம்பி வழிந்தன. அவனது புன்னகை பிரகாசமாக இருந்தது. அவனது சிரிப்பு அவனது ஆன்மாவின் இசையைப் போல் எதிரொலித்தது. ஆலமரத்தின் கீழ் அவர்கள் இருவரும் கழித்த தருணங்கள், ஒன்றாக எதிர்காலம் பற்றிய அவர்களின் கிசுகிசுக்கப்பட்ட கனவுகள் மற்றும் எதுவாக இருந்தாலும் அவனுக்காக காத்திருப்பேன் என்று உறுதியளித்து அவள் கையை பிடித்த விதம் ஆகியவற்றை அவன் நினைவு கூர்ந்தான். காவலரின் கணீர் குரல் அவனது எண்ணங்களுக்கு இடையூறு விளைவித்தது. காவலர், ரவி, நேரம் வந்துவிட்டது, நீ போகலாம் என்றார். அரைக்கதவின் சப்தம் அந்த அறை முழுதும் எதிரொலித்தது. ஆனால் ரவிக்கு அது விடுதலையின் மெல்லிசை போல் ஒலித்தது. சுதந்திரத்தின் காற்றை சுவாசித்து அவன் உலகிற்கு வெளியே காலடி வைத்தான். அவனிடமிருந்து திருடப்பட்ட இத்தனை ஆண்டுகளை எண்ணி கோபம் கொள்ளாமல் மீனாவை பார்க்கும் உற்சாகத்துடன் அவனது இதயம் துள்ளி குதித்தது. அவள் எனக்காக காத்திருப்பாள் என்று உறுதியாக நம்பினான். அவள் தன்னை நோக்கி ஓடி வருவது போல் அவன் கற்பனை செய்தபோது அவனது உதடுகள் ஒரு மென்மையான புன்னகையில் சுருண்டன. மகிழ்ச்சியின் கண்ணீர் அவனது முகத்தில் வழிந்தோடியது. இப்படித்தான் ஆரம்பமானது அவர்களது காதல். ரவி மீனாவை முதன் முதலில் சந்தித்த போது அது ஒரு கோடை கால மாலை. சூரிய அஸ்தமனத்தின் தங்க நிறங்கள் அவள் முகத்தில் பட்டு பிரதிபலித்தது. அவள் கிராமத்தில் உள்ள ஒரு கிணற்றின் அருகில் நின்று கொண்டிருந்த போது அவளுடைய சிரிப்பு பறவைகளின் கீச்சொலிகளுடன் கலந்திருந்தது. ரவி அதில் தன்னை மறந்தான். அவளிடமிருந்து கண்களை எடுக்க முடியவில்லை. அவள் அவனை எரிக்கும் பார்வை பார்ப்பதை தவிர்த்து வெட்கப்படுவதற்கு பதிலாக நிமிர்ந்து தைரியமாக சிரித்தாள். நீங்க எப்பவும் இப்படித்தான் முன்ன பின்ன தெரியாதவங்கள இப்படி வெறிச்சு பாப்பீங்களா? அவள் கேட்டிருந்தாள். அவளுடைய குரலில் கிண்டல் இருந்தது, ஆனால் அத்தனை சூடானதாக இல்லை. அன்று முதல் அவர்கள் இருவரும் பிரிக்க முடியாதவர்களாக மாறினர். அவர்களின் காதல் அப்படி ஒன்றும் பெரியதாகவோ அல்லது ஆழம் நிரம்பியதாகவோ இல்லை. அது எளிமையானது, தூய்மையானது மற்றும் அன்றாட வாழ்க்கையின் அவர்கள் தங்களுக்குள் பகிரப்பட்ட தருணங்களில் வேரூன்றியது. அவர்கள் அவ்வூரின் ஆலமரத்தின் கீழ் சந்திப்பார்கள். அவர்கள் ஒன்றாக கட்டியெழுப்பும் வாழ்க்கையை பற்றி பல கனவுகளை காண்பார்கள். ரவி தனது கனவுகளை பற்றி பேசுவான். மீனா அவனை விளையாட்டுத்தனமாக கிண்டல் செய்வாள். அவளுடைய கண்கள் அவனுடன் வாழப்போகும் மகிழ்ச்சியான வாழ்க்கை பற்றிய தனது சொந்த கனவுகளை காட்டிக் கொடுக்கின்றன. அவர்கள் ஒருவருக்கொருவர் உலகிற்கு வாக்குறுதி அளித்தனர். பூமியில் உள்ள எந்த ஒரு சக்தியாலும் தங்களை பிரிக்க முடியாது என்று அவர்கள் சபதம் செய்திருந்தனர். ஆனால் கொடூரமான மற்றும் கணிக்க முடியாத வாழ்க்கைக்கு வேறு திட்டங்கள் இருந்தன. ஒரு துரதிருஷ்டவசமான நாளில் ரவியின் வாழ்க்கை தலைகீழாக மாறியது. அவன் செய்யாத ஒரு குற்றத்துக்காக குற்றம் சாட்டப்பட்ட அவன் சட்ட அமைப்பின் சிக்கல்களுக்குள் தான் இழுக்கப்பட்டதை கண்டான். அவனது எதிர்ப்புகள் யாவும் யார் காதிலும் விழவில்லை. மீனா அவனுடன் தூணாக நின்றாள். அவனது கண்ணீர் அவனது அப்பாவித்தனம் மீதான நம்பிக்கைக்கு ஒரு சான்றாகும். அவள் அங்கிருந்த யாவரிடமும் கெஞ்சினாள். ஆனால் சட்டம் அவனுக்கு எதிராக மிகவும் கடுமையாக இருந்தது. அதே நேரம் உண்மையை பற்றி மிகவும் அலட்சியமாகவும் இருந்தது. ரவிக்கு தண்டனை விதிக்கப்பட்ட நாளில் அவன் மீனாவின் கையை இறுக்கமாக பிடித்துக் கொண்டான். அவனது கண்கள் அவளை சந்தித்தன. நான் உன்னிடம் திரும்பி வருவேன் என்று கூறினான். அவனுக்குள் அலைக்கடலென எழுந்த புயல் இருந்தபோதிலும் அவனது குரல் உறுதியாக இருந்தது. எவ்வளவு காலம் எடுத்தாலும் நான் திரும்பி வருவேன். மீனா தலையசைத்தாள். அவள் முகத்தில் கண்ணீர் வழிந்தோடியது. நான் காத்திருப்பேன் ரவி, உனக்காக காத்திருக்கிறேன் என்றாள். அவனது சிறையின் நீண்ட தனிமையான இரவுகளில் அந்த வார்த்தைகள் அவனுக்கு நங்கூரமென இருந்தன. விரக்தி அவனை ஆட்கொள்ளும் என்று அச்சுறுத்தும் போதெல்லாம் அவன் மீனாவை நினைத்துக் கொண்டான். அந்த ஆலமரத்தின் கீழ் அவள் காத்திருப்பது போல் கற்பனை செய்தான். அவளுடைய கண்கள் வானை நோக்கி தன்னை எதிர்பார்ப்பது போல் அவனுக்கு தோன்றியது. இந்த நம்பிக்கையே அவனை உயிரோடு வைத்தது. இன்று அவனுக்கு சிறையிலிருந்து விடுதலை. ஆண்டுகள் கடந்தன. இறுதியாக அந்த நாளும் வந்தது. காவலரின் கரடுமுரடான குரல் அவனது எண்ணங்களின் ஒற்றுமையை உடைத்தது. ரவி, பேக்கப் பண்ணு, உனக்கு இன்னைக்கு விடுதலை என்று கூறினார். ரவி ஒரு நொடி உறைந்து போனான். அவன் நம்புவதை நிறுத்திவிட்ட ஒரு தொலைதூர கனவு போல அந்த வார்த்தைகள் உண்மையற்றதாக உணர்ந்தன. பல வருட சிறைவாசத்திலிருந்து தன் தடுமாறிய கால்கள் நிலையற்ற நிலையில் மெதுவாக எழுந்தான். காவலர் அறையை திறந்தபோது ரவி வெளியே வந்தான். கடந்த ஆண்டுகளின் எடை அவனது தோள்களில் பெரிதும் அழுத்தியது. ஆயினும் கூட அவனது இதயத்தில் ஒரு லேசான தன்மை இருந்தது. அவன் இறுதியாக அவன் மீனாவை மீண்டும் பார்க்கப் போகிறோம் என்ற நம்பிக்கை. சிறைச்சாலையின் வாயில்கள் வழியாக நடந்து சென்ற ரவி பல ஆண்டுகளில் முதல் முறையாக தனது முகத்தில் சூரியனின் வெப்பத்தை உணர்ந்தான்.
அவன் அந்த சுதந்திர காற்றை ஆழமாக சுவாசித்தான். மீனாவின் நினைவுகளுடன் கலக்கும் சுதந்திரத்தின் வாசனை. அவர்கள் மீண்டும் சந்திப்பதை அவன் கற்பனை செய்தபோது அவனது இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அவள் தன்னை நோக்கி ஓடி வருவதைக் கண்டான். அவள் கைகளை நீட்டினாள். அவளுடைய சிரிப்பு காற்றில் எதிரொலித்தது. அவன் சிறையில் இருந்த இத்தனை வருடத்தில் கிராமம் நன்றாக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் தனக்கு பழக்கப்பட்ட பரபரப்பாக இருந்த தெருக்கள் இப்போது அவனுக்கு தொலைதூரமாக உணர்ந்தன. அவன் மீனாவின் வீட்டை நெருங்கிய போது அவனது கால்கள் வேகமாக நடந்து சென்றன. அவனது இதயம் எதிர்பார்ப்புடன் வேகமெடுத்து ஓடியது. அவன் மீண்டும் அவளை பார்க்கும் தருணத்தில் அவனது மனம் வேகமாக இயங்கியது. ஆனால் அவன் அவள் வீட்டின் முற்றத்தை அடைந்தபோது உறைந்து போனான். அவர்கள் இருவரும் தங்கள் எதிர்காலத்தை பற்றி ஒரு முறை கனவு கண்ட அதே ஆலமரத்தின் கீழ் நின்று கொண்டிருந்தாள் மீனா. ஆனால் அவள் தனியாக இருக்கவில்லை. அவள் அருகில் ஒரு மனிதன் நின்றிருந்தான். அவன் கை அவள் தோளில் மெதுவாக அமர்ந்திருந்தது. ரவி இதற்கு முன்பு அவள் அணிந்து பார்த்திராத சேலையை மீனா அணிந்திருந்தாள். அவளது நெற்றி வகிட்டில் நீலவாக்கில் குங்குமம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. திருமணமான பெண்ணின் தெளிவான அடையாளம். ரவிக்கு ஒரு கணம் மூச்சுவிட முடியவில்லை. அவனை சுற்றியுள்ள உலகம் மங்கலாக தெரிந்தது. காற்று கனமாக இருந்தது. அவன் கனவு கண்ட அவர்கள் சந்திப்பு அவனது கண்களுக்கு முன்பாக நொறுங்கியது. மீனா திரும்பி ரவியை பார்த்தாள். அவள் முகம் அதிர்ச்சியாலும் குற்ற உணர்வாலும் வெளிரி அவள் கண்கள் விரிந்தன. அவள் கணவனை விட்டுவிட்டு ரவியை நோக்கி முன்னேறினாள். அவள் பேச முயன்றபோது உதடுகள் நடுங்கின. கண்கள் மெல்ல கண்ணீரை சிந்தின. ரவி என்று மெல்லத் தொடங்கியது அவள் குரல். ரவியின் உதடுகள் நடுங்கின. ஆனால் அவன் எதுவும் சொல்லவில்லை. அவனது கண்கள் அவள் கண்களில் ஏதோ ஒன்றை தேடின. பதில்களை தேடின. ஒரு விளக்கத்தை தேடின. அவனது மார்பில் தாங்க முடியாத வலியை எளிதாக்க ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா என்று தேடின. மீனா அவனை நெருங்கிய போது அவளது முகத்தில் கண்ணீர் வழிந்தோடியது. நீங்க திரும்பி வரமாட்டீங்கன்னு நினைச்சேன். நீங்க உங்களுக்கு எப்பவும் சுதந்திரம் கிடைக்காதுன்னு அவங்க சொன்னாங்க என்று கூறினாள் நடுங்கும் குரலில். அவளுடைய வார்த்தைகள் வேதனையால் நிறைந்திருந்தன. ஆனால் அவை ரவியின் நொறுங்கிய இதயத்தை அமைதிப்படுத்த எதுவும் செய்யவில்லை. அவன் அங்கேயே நின்றான். அவனது கனவுகள் மொத்தமும் அவனை சுற்றி நொறுங்கி கிடந்தன. ரவி ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டான். அவனுக்குள் கட்டுக்கடங்காத ஒருவித புயல் இருந்தபோதிலும் அவனது குரல் அமைதியாக இருந்தது. நீ சந்தோஷமா இருக்கியா மீனா? இதுதான் நீ விரும்பினதா?
மீனா தலையை அசைத்தாள். அவளுடைய கண்ணீர் வேகமாக வெளியே பாய்ந்தது. நான் இதை விரும்பல ரவி. காத்திருந்தேன், உங்களுக்காக காத்திருந்தேன், இவ்வளவு காலம் காத்திருந்தேன். ஆனா அவங்க சொன்னாங்க, உங்க விடுதலையின் எந்தவித முன்னேற்றமும் இல்லைன்னு சொன்னாங்க. சில அடிகள் தொலைவில் நின்ற அவளது கணவர் இருவருக்கும் இடையிலான பிணைப்பின் ஆழத்தை உணர்ந்து அமைதியாக பார்த்தார். மீனாவின் பக்கம் திரும்புவதற்கு முன் ரவி சிறிது நேரம் அவரை பார்த்தான். நான் உன்னை குற்றம் சொல்லவில்லை என்று ரவி மென்மையாக சொன்னான். வாழ்க்கை யாருக்காகவும் காத்திருக்காது. நீங்களும் காத்திருப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்க முடியாதுதானே? நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். மீனா உடைந்து போனாள். அவள் அழுகை அவள் உடலை துளைத்தது. ரவி, நான் நான் எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? நான் உங்களை இழந்து விட்டேன் என்று தெரிந்தால் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? நான் நம் காதலை காதலுக்காக காத்திருக்காமல் இருந்து விட்டேனே, உங்களுக்காக காத்திருக்காமல் இருந்து விட்டேன். ரவி ஒருபடி மேலே சென்று தன் கையை வைத்து அவளுடைய கையை பற்றுதலாக பிடித்தான். நீங்கள் என்னை தவற விடவில்லை மீனா. நீங்கள் செய்ய வேண்டியதை செய்தீர்கள். இப்போது நானும் அதையே செய்தாக வேண்டும். அந்த வார்த்தைகளுடன் ரவி திரும்பி நடந்து சென்றான். மீனாவை விட்டு அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவனது இதயத்திற்கு ஒரு கத்தியை போல் உணர்ந்தான். ஆனால் அவன் தொடர்ந்து முன்னேறிச் சென்றான். அவளை திரும்பியும் பார்க்கவில்லை. மீனா அவன் செல்வதை பார்த்தாள். அவன் அவளை விட்டு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அவளது இதயம் சுக்குநூறாக நொறுங்கியது. அன்றிரவு ரவி தனியாக நட்சத்திரங்களின் கீழ் அமர்ந்திருந்தான். வானம் அவனுக்கு மேலே முடிவில்லாமல் விரிந்து கிடந்தது. பல ஆண்டுகளாக அவன் அனுபவித்த சிறைவாசத்திற்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது அவ்விடம். மீனாவை பற்றியும் அவர்களின் அன்பை பற்றியும் அவர்கள் ஒன்றாக கனவு கண்ட வாழ்க்கையை பற்றியும் நினைத்தான். அவன் காற்றில் கிசுகிசுத்தான். அவனது குரல் துயரத்தில் நனைந்திருந்தது. நான் எப்போதும் உன்னை நேசிப்பேன் மீனா. ஆனால் இப்போது நான் உன்னை மறந்துவிட கற்றுக்கொள்வேன் என்று கூறினான். அதற்கு பதிலளிக்கும் விதமாக நட்சத்திரங்கள் அவனுடன் அழுவது போல் கண் சிமிட்டுவது போல் தோன்றியது. அவர்கள் காதல் பூர்த்தி செய்யப்படாவிட்டாலும் எப்போதும் அவனது இதயத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கும். ரவி இரவு வானத்தின் பரந்த நிலத்தின் கீழ் அமர்ந்திருந்த போது அவன் புதிதாக தன் வாழ்க்கையை தொடங்க தீர்மானித்தான். மீனா மீதான அவனது காதல் ஒரு நேசத்திற்குரிய நினைவாகவே இருக்கும். ஆனால் அவனது பயணம் இன்னும் முடிவடையவில்லை. உலகம் பரந்து விரிந்திருந்தது. எங்கோ வெளியே ஒரு புதிய அத்தியாயம் அவனுக்காக காத்திருந்தது.